திரு சுவாமிநாதன், இந்த சந்திப்புகள் அப்படின்றது அரசியலா இல்ல ஒரு அரசியல் நாகரிகம் அப்படின்றதோட நிறுத்திக்க முடியுமா?
இல்ல, நிச்சயமா நூறு சதவீதம் அரசியல் தான். நாகரிகம் அப்படிங்கிறதும் ஒரு புள்ளியா இருந்தாலுமே கூட இதுக்குள்ள சில அரசியல் முடிச்சுகளும் இருக்கு. இன்னைக்கு நடிகர் vijay அவர்கள் கரூர் சம்பவம், கரூர் சம்பவத்துக்கு முன்பு, கரூர் சம்பவத்துக்கு பின்பு அப்படின்னு நம்ம vijay அரசியலை இரண்டு கூறா பிரிச்சுக்கலாம். கரூர் சம்பவம் நடந்த பின்னாடி பாத்தீங்கன்னா vijay அவர்களுக்கு தொடர்ச்சியா அதிமுக, பாஜக இவங்க எல்லாம் அவருக்கு ஆதரவு குரலை எழுப்பிட்டு வராங்க. vijay பெருசா களத்துக்கு போல, vijay கட்சியினரும் போல, ஏதோ ஒரு மண்டல பொறுப்பாளர் பாலு அப்படிங்கிறவர் மட்டும்தான் அங்க போயிருந்தார் இரண்டு நாட்களுக்கு முன்பு. வேற பெருசா இரண்டாம் கட்ட நிர்வாகிகளோ இந்த அரசியல் வரலாற்றிலேயே தேடப்படக்கூடிய அளவுல ஒரு தனிப்படை அமைக்கக்கூடிய அளவுல அந்த கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்க.
தேடப்படக்கூடிய அளவுல ஒரு தனிப்படை அமைக்கக்கூடிய அளவுல அந்த கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்க. சோ அப்ப இப்படி எல்லாம் சூழல் இருக்கிறப்ப.
சோ அப்ப இப்படியெல்லாம் சூழல் அதிமுகவும் பாஜகவும் அவருக்கு பின்னால அனுசரணை குரல் எழுப்புறாங்க. இதுல இந்த மாதிரியான சூழல்ல ஒருவேளை vijay அவர்கள் இப்படியே நமக்கு ஆதரவு குரல்கள் வருதே, நம்மளால போக முடியாத இடத்துல நமக்கான குரலை இவங்க பேசுறாங்களே, இன்னொன்று மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் கிட்ட மற்ற மூத்த நிர்வாகிகள் கிட்ட இனிமேல் களத்துக்கு போனா போலீஸ்ல பெர்மிஷன் வாங்க போறவங்க ஒரு அச்சப்படுவாங்களே என்பது போன்ற ஒரு தோற்றம் உருவாகி இருக்கலாம். அப்படி உருவாகி ஒருவேளை இந்த அணி அமைஞ்சிருச்சுன்னா அதை எதிர்கொள்வதற்கும் திமுகவுல ஒரு வலுவான ஒரு அணியை அவங்க கட்டமைக்க வேண்டிய தேவை இருக்கு. அதனாலையும் திமுக வந்து இதுல ரொம்ப முனைப்பு காட்டுறாங்க. அதுல இப்ப எனக்கு முன்னாடி பேசின அண்ணன் ஒரு இடத்துல ராமசாமி மெய்யப்பன் சார் ஒரு இடத்த குறிப்பிட்டாரு, தேமுதிக அந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய தாயார் மறைவை குறிப்பிட்டார். அதுல கூட நீங்க பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் தர்மபுரியில இருந்தாங்க. அந்த சம்பவம் அவங்க அம்மா இறந்திருக்கும் பொழுது எல் கே சுதீஷ் அவர்களும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் தர்மபுரியில இருந்தாங்க. அவர்கள் கூட தர்மபுரியில இருந்து வீட்டுக்கு வந்து சேரல. அதற்கு முன்னாடியே முதல்வர் நேர்ல போய் ஆறுதல் சொல்லிட்டு போயிட்டார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னைக்கு இவங்க ராமதாஸ் அவர்கள் அங்க மருத்துவமனையில இருக்கிறப்ப எ பழனிசாமி அவர்கள் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் அவர்கிட்ட பேசினாரு. பல்வேறு அரசியல் விஷயங்கள் பேசினதா அந்த கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ராமதாஸ் அணியை சேர்ந்தவர் அவரே ட்வீட் போட்டிருந்தார், ஒரு பதிவு சமூக வலைதளங்கள்ல போட்டிருந்தாரு, அருள் அப்படிங்கிறவரு போட்டிருந்தார். இன்னொன்று அதிமுக என்ன நினைக்குதுன்னா, அதுக்குள்ள அதிமுகவுக்கு என்ன அரசியல்னா எல்லாருமே உடல்நிலை சரியில்லாத ஒருவரை சந்திக்கப்படுறது மரபு. ஆனா அந்த மரபுக்குள்ள என்ன அரசியல் இருக்கு அப்படின்னா அதிமுகவுக்கு என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி பிளவுபட்ட பாமகவா இருக்கக்கூடாது, அதை ஒன்றிணைக்கணும் அப்படின்னு அவங்க தொடர்ச்சியா அந்த முயற்சியில தான் அதிமுக ஈடுபட்டு இருக்காங்க. அவங்க கட்சிக்குள்ளேயே பல பிளவுகள் இருக்கு, அதை ஒன்றிணைக்கணும்னு சொல்லி பாஜக முயற்சிக்கிற பொழுது அதிமுக என்ன நினைக்குதுன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள பிளவு இருக்கு, அதை ஒருங்கிணைக்கணும். ஏன்னா இப்ப சேலம் மாவட்டத்துல எடப்பாடி சட்டமன்ற தொகுதியிலேயே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓரளவு ஓட்டு இருக்கு. அது இல்லாட்டாலுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜெயிப்பார் அந்த தொகுதியில. இருந்தாலும் அப்படிதான் ஒரு வட மாவட்டங்களுக்கு பாமக ஒரு பலத்தை தரும், தென் மாவட்டங்களுக்கும் கொங்கு மாவட்டத்துக்கும் பாஜக கூட்டணி ஒரு பலத்தை தரும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் ஒருவேளை தவெக வந்துட்டுனா இன்னும் பலத்தை தரும் அப்படின்னு ஒரு வியூகம் வகுக்கிறாங்க. அதனால அவர் வந்து இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறப்பையும் அவர்கள் கிட்டத்தட்ட தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியை அந்த அப்பா மகன் உறவுல ஏற்பட்டிருக்கக்கூடிய விரிசலை சரி செய்யணும் அப்படிங்கக்கூடிய புள்ளியில தொடர்ந்து அதிமுக முயற்சி பண்றாங்க. சி வி சண்முகம் கூட அது அதுக்கான முயற்சியில அவர் தான் ஈடுபட்டு இருக்கிறதா தகவல்கள் சொல்றாங்க. சோ அப்படி அவர்களுக்குள்ள அந்த கணக்கு இருக்கு. அப்படி ஒவ்வொருவருக்குள்ளேயுமே இது நூறு சதவீதம் வந்து ஒரு அரசியல் கணக்கோட தான் போறாங்க.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவெக வரும் அப்படின்னு நம்புறதை போல ஒருவேளை அந்த பக்கம் vijay சாய்ந்து விட்டார்னா அதை எதிர்கொள்வதற்காக தேமுதிக போன்ற கட்சிகள் நம்ம பக்கம் வரும் அப்படின்னு இவரும் நம்புறார். அதனாலதான் நீங்க பார்க்கலாம், முதல்வர் அவர்கள் உடனடியா போறார். அது ஒரு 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 மனித தன்மையுடன் கூடிய ஒரு நல்ல ஒரு விஷயம், ஆரோக்கியமான விஷயம் என்றாலும் அதுக்குள்ளேயே அரசியல் இருக்கு. இப்ப ஒண்ணுமே இல்ல, தேமுதிக வந்து vijay அவர்களுடைய முடிவுக்காக தான் தேமுதிக காத்திருக்காங்க. ஒருவேளை vijay தனித்து நின்றுட்டாங்கன்னா அவங்க வந்து திமுக பக்கம் போயிருவாங்க. அப்ப அந்த அணி நமக்கு வெற்றியான அணியா இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம்.
இல்லை, இந்த சந்தி இந்த சந்திப்புகள் யார் யாரோட கூட்டணி போவாங்க அப்படின்றத விட யார் யார் கூட கூட்டணி போகக்கூடாது அப்படின்றத என்ஷூர் பண்ணக்கூடிய முயற்சி அது.
இதே vijay அதிமுக ஆமா, நிச்சயமா வந்து ஒவ்வொரு தரப்புமே நான் உங்களோட இருக்கேன், நான் உங்களோட இருக்கேன் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதா. இன்னைக்கு ராமதாஸ் அவர்களை முதல்வர் அவர்களும் சந்திக்கிறாங்க, முதல்வர் அவர்கள் ராமதாஸ் அவர்களை சந்திக்கிறாங்க. அன்புமணி ராமதாஸ் தொடர்ந்து பாஜக அணியில தான் இருக்காரு. அவர் அவங்களுக்கு நெருக்கமா தான் தொடர்ச்சியா திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற புள்ளியில சொன்னேன், திமுக எதிர்த்து தான் டெய்லி அறிக்கை விடுறாரு. இன்னும் சொல்ல போனா அவர்களோட அந்த ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகள்ல எத்தனை வாக்குறுதிகள் நிறைவேறல புத்தகமே போட்டுட்டாங்க பாட்டாளி மக்கள் கட்சி. அதுக்கு பிறகுதான் அது பெரிய பேசு பொருளாச்சு. எனக்கு தெரிஞ்சு அந்த புத்தகத்துல தான் குறிப்பெடுத்து விஜயே பேசுறாரோன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த புத்தகத்துல ரொம்ப தெளிவா என்னென்ன அறிக்கைகள் நிறைவேற்றிருக்காங்க, எது நிறைவேறலன்னு தொடர்ந்து அவங்க பட்டியல் வெளியிடுறாங்க. அப்ப பாட்டாளி மக்கள் கட்சியே என்ன நினைக்கிறாங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் என்ன நினைக்குதுன்னா, ஒருவேளை vijay ஏதோ ஒரு கட்சிக்குள்ள போய் கூட்டணிக்குள்ள இணைந்து விட்டு அந்த அணி வலுவாயிருச்சுன்னா பாட்டாளி மக்கள் கட்சி பிளவுபட்டு இருந்தா அவங்களுக்கு லாபம் தானே, ராமதாஸ் தரப்பு இந்த பக்கம் வந்தா லாபம் தானே. நீங்க இப்படி திருமாவளவன் அவர்கள் தொடர்ச்சியா எதிர்க்கிறார், பாமகவை எதிர்க்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ச்சியாக நாங்கள் பாமக பாஜக இடம்பெற்றிருக்கக்கூடிய கூட்டணியில இடம்பெற்றிருக்க மாட்டோம்னு சொல்றாரு. இதே நீங்க வந்து ஒரு பிளவுபட்ட பாமக, அந்த பாமகவில் ஒரு பாமக தொடர்ச்சியா பாஜக எதிர்ப்புங்கிற புள்ளியில வந்து நிக்குதுன்னா ஏதோ ஒரு இடத்துல சமரசத்துக்கான ஒரு சின்ன புள்ளி அங்கிருந்து தொடங்கும் தானே. இந்த மாதிரியான அரசியல் கணக்கும் இதுக்குள்ள இருக்கிறதா நான் பாக்குறேன். இன்னொன்று வைகோ அவர்கள், வைகோ அவர்களை சந்திப்பது என்று சொல்வது அவர் அவர் திமுக கூட்டணியில் தான் இருப்பார். ஏன்னா அவருடைய பையன் இப்பொழுதுதான் திருச்சியில போட்டியிட்டு அவர் திமுக தயவால தான் வெற்றி பெற வைக்கப்பட்டார். அவருக்கே எம்பி பதவி நீட்டிக்கப்படாமல் கமலஹாசன் அவர்களுக்கு கொடுத்த போது கூட அவர் அங்க விசுவாசமா தான் இருக்காரு. அதனால வந்து மதிமுக அப்படியே தான் தொடரும். ஆஹ் அதே நேரத்துல இந்த இந்த மாதிரியான சில சின்ன சின்ன கணக்குகள் இருக்கு. எல்லா கட்சிகளையுமே காய்தான் நகர்த்துறாங்க. இன்னொன்னு மிக முக்கியமா நீங்க குறிப்பிட்டதை போல வாண்டா அவர்கள் வாண்டா அவர்கள் போய் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திக்கிறது, அந்த சந்திப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான சந்திப்பா நினைக்கிறேன். ஏன்னா பாண்டா அவர்கள் டெல்லியில கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ஆண்டுகள் நடந்த ஆம் ஆத்மி அப்படிங்கக்கூடிய அந்த கட்சியினுடைய ஆட்சியை முடிவுக்கு, சாரி இருபத்தி ஏழு ஆண்டுகள் பாஜக ஆட்சிக்கே வராத அந்த மாநிலத்துல ஆட்சியை கொண்டு வந்தாரு. அதுல பத்தாண்டுகள் ஆம் ஆத்மி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பினாரு. ஒடிசா மாநிலத்துல ஒரு தேர்தல் பணியாற்றிருக்காரு. இப்படி பல இடங்கள்ல செய்திருக்கக்கூடியவர் இப்ப அவரும் உள்ள வந்திருக்காரு, அவரும் சந்திக்கிறாங்கிறதுனால அரசியல் களத்தை நோக்கி இந்த சந்திப்புகள் நடக்குதே ஒழிய இது வந்து முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்புகளா தான் நான் அந்த வகையில பாக்குறேன்.
இப்ப இதற்கு முன்னதாக ஒன்றுபட்ட பாமகவோட தான் கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படின்ற நிலைப்பாட்டில் பாஜகவும் இருந்துச்சு, அதிமுகவும் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஸ்டாலினுடைய சந்திப்பு அப்படின்றது அதற்கு வான வாய்ப்பு இல்லை, எதுவும் நடக்கலாம் அப்படின்ற வேகத்தை அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஏற்படுத்தியிருக்கா?
இல்ல, அதான் அதிமுக பாஜக கூட்டணி வந்து அவங்க அதுதான் அவங்க பாட்டாளி மக்கள் கட்சியில தந்தை மகன் இடையில இருக்கக்கூடிய விரிசலை சரி செய்யணும் அப்படின்னு தான் அதிமுக தொடர்ந்து முயற்சி எடுக்கிறாங்க, எடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா அதுல எந்த இடத்துல சுணக்கம் ஏற்பட்டுச்சுன்னா vijay தங்கள் பக்கம் வருவாங்கன்னு அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொண்டிருக்குது. ஏன்னா vijay நன்றி சொல்றாருல வீடியோல, எனக்கு ஆதரவாக இந்த இடத்துல இருந்தவர்களுக்கு நன்றின்னு அவர் அந்த மூன்று நிமிட வீடியோ வெளியிடுகிற பொழுது அதுல ஒரு இடத்துல நன்றி சொல்றாரு. அப்ப அதிமுக தரப்புக்கு இதுல ஒரு நம்பிக்கை வருது. இன்னொன்னு விஷயம் நீங்க பாக்கலாம் சார், அவர் வந்து பிரச்சாரத்துக்கு போறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவருடைய மக்களை தேடிய பயணத்தை அவர் பரப்புரை போகிறப்ப தர்மபுரி மாவட்டத்துல தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு ஒன்றிய செயலாளர் எடப்பாடி பழனிசாமி
இல்ல இல்ல பெயர் குறிப்பிடப்படாத ஒரு வீடியோவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு நம்பிக்கை தருதா?
இல்ல, vijay அவர்களுடைய வீடியோல எனக்கு ஆதரவாக இந்த இடத்தில் இருந்தவர்களுக்கு நன்றின்னு ஒரு வார்த்தை சொல்றாருல, யார் ஆதரவாக இருந்தா அவருக்கு?
இல்ல இல்ல ஏன் இல்ல இல்ல ஆதரவ ஆதரவாக இருக்கக்கூடியவர்களுடைய பேரை சொல்றதுல அவருக்கு என்ன தயக்கம்?
vijay அவர்களுக்கு யார் ஆதரவாக அந்த அந்த இல்ல, பேரை சொல்லிட்டாருன்னா கூட்டணி இப்ப எல்லா விஷயங்களுக்கும் முற்றுப்புள்ளி வந்துடும்ல. இப்ப இந்த இந்த விஷயத்துல vijay ஏமாற்ற போகிறாரா அல்லது எடப்பாடி பழனிசாமியினுடைய விருப்பத்தை நிறைவேற்ற போகிறாராங்கிறதுலதான் இந்த அரசியலோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய அந்த முடிச்சுகளே இருக்குன்னு நான் பாக்குறேன். ஏன்னா இன்னைக்கு மிக முக்கியமா
சரி, முக்கியமான புள்ளியை தொட்டிருக்கீங்க. நான் முதல் சுற்று கருத்தை புதுக்கோட்டை சீனிவாசன் கேட்கிறேன். புதுக்கோட்டை சீனிவாசன், உங்களுடைய பார்வை.
சார் வணக்கம். அதாவது சாமிநாதனுக்கு வந்து பயங்கரமான கற்பனை எல்லாம் வந்துருச்சு. ஏன்னா அவர் அரசியல் தான் அப்படின்ற அடிப்படையில பேசுறாரு. நான் வந்து இது ஒரு நாகரிகம்ன்ற அடிப்படையில தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது பல்வேறு கட்சிகள் தமிழக அரசியல்ல பல்வேறு கொள்கைகள், வேறுபாடுகள், முரண்கள் எவ்வளவு இருக்குது. ஆனா அதே நேரத்துல மனித நேயம்ன்றது அடிப்படையிலையும் தமிழ்நாடுனுடைய அந்த மரபு அப்படிதான் அரசியலை கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கு தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரை. அந்த அடிப்படையில ஒரு தலைவருக்கு உடல்நலம் குன்றி இருக்காங்க அப்படின்னா அந்த நாகரிகத்தோடு அந்த மனிதநேய பண்பாட்டோடு ஒரு தலைவர் ஒரு தலைவரை போய் சந்திச்சிருக்கிறாங்க. ஒரு கூட்டணி பேசணும் அப்படின்னா கூட்டணி பேசுவதற்கு ஒரு முறை சந்தித்தால் மட்டும் அந்த கூட்டணி வந்துடாது. ஒரு ரெண்டு மூணு முறை போகணும், தலைவர்களுக்குள்ள கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகணும். அதற்கு பிறகு இரண்டாம் கட்ட தலைவர்கள் போய் அந்த தலைவர்களை சந்திக்கணும். இதெல்லாம் இது இருக்கு. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் தெளிவா சொல்றாரு.